வந்தே மாதரம். இது நான் நாமினேஷன் ஃபைல் பண்ண மூணாவது நாள் தினமலரில் வந்த செய்தி. உலக வங்கியில் ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குது, சொத்து பட்டியலில் வேட்பாளர்களை, அப்புறம் வந்து பதினாறாயிரம் கோடி சொத்து அப்படின்னு சொல்லி நாமினேஷன் ஃபைல் பண்ணேன். அஃபிடவிட், பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செஞ்சேன். அதை வாங்கி போட்டாங்க. அந்த பதினாறாயிரம் கோடிங்கிறது டுவெண்ட்டி பில்லியன் டாலர் சோனியா கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி சோனியா பற்றி புக் எழுதியிருக்கார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதில் அவர் போட்டிருக்காரு டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இருக்குது அவர்கிட்ட அப்படின்ட்டு. அதை தான் நான் போட்டிருந்தேன். இது வந்து தினமலரில் வந்தது. எங்கள் கண்டிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ஒரு ரெண்டாயிரம் பேராக படிச்சிருக்க மாட்டாங்களா இந்த செய்தியை? ஆனாலும் எனக்கு எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு, எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டு கிடச்சிது. இவ்வளோ பெரிய அமக்கலம் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே ஊட இந்திய இந்தியாவே கலக்கியிருக்கணும். ஆனால் இதை அப்படியே மறைச்சி தினம தினமலர் மாத்திரம் ஒரு ஆதாரத்துக்காக இந்த செய்தியை பரப்புனான். எனக்கு இது எனக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டு. என்னுடைய கட்சி இன்னொரு வேட்பாளர் வந்து தென் சென்னையில் நிற்க வச்சுருந்தேன், ஜெபமணி ஜனதா சார்பா எம்ஜி ராமுன்னு. அவர் மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு அவருக்கு. இதே பிரச்சனை, இதே ஆனால் இந்த மாதிரி பண்ணலை பிரச்சாரம். அதை எங்கள் ஸ்ரீபெரும்புதூரில் என்ன பிரச்சாரமோ அதே பிரச்சாரம். அவருக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு கிடச்சிருக்கு. ஜெய்ஹிந்த்.